கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. சரிங்க. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். யாருக்கு? ஆமாம், சரிங்க சரிங்க.
அதை பேஸ் பண்ணி ஆஜரான பிறகு தான் இதை நம்ம வந்து திரும்ப கோர்ட்டில் போடுறோம்.
ம்.
போட்டு நமக்கு ஓஎஸ் நம்பர். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி நாலில் கொடுத்தது நமக்கு இந்த மாதிரி நோட்டீஸ் இல்லை.
இந்த காப்பி கையில் வாங்கிருக்கோம்.
இதுதான் அன்னைக்கு கோமா.
வாங்க. ஜட்ஜ்மெண்ட் காப்பி அது.
ம்.
இது எப்போ வந்த ஜட்ஜ்மெண்ட்?
ரெண்டாயிரம். திருப்பி வந்து தெளிவாக ஒரு ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கணும். அது தெளிவாக.
அவங்க வீட்டுகளை போட்டா.
ரெண்டாயிரத்துல வந்து ஒரு நிமிஷம் இருங்க. ரெண்டாயிரத்துல வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் எடுங்க. ரெண்டாயிரத்துல வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, எக்ஸ்பர்ட் ஆர்டரு. ஆ
ஆள் பேசுங்க, ஒரு ஆள் பேசுங்க.
ரெண்டாயிரத்துல எக்ஸ்பர்ட் ஆர்டர் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஆ சார் இருங்க, லைனில் இருங்க. ஆ.
நீங்கள் போகல சார், திரும்ப அவங்க அப்பீல் போய் உங்களுக்கு எதுவும் நோட்டீஸ் எதுவும் வந்திருக்கான்னு கேட்குறேன்.
ஆ. இல்லை, போகலையே. போலையே. இல்லை இல்லை இல்லை.
எங்களுக்கு எது விதமான நோட்டீஸ்?
சார் வாட்ஸ்அப் அனுப்பி வைக்கிறேன் சார்.
இந்த கேட்போம் என்ன சொல்கிறாங்க.
வாட்ஸ்அப்.
அதெல்லாம் மார்க் பண்ணியிருக்காங்க. என்ன எங்க மார்க் பண்ணி எதுக்கு அளக்குறாங்க? இந்த இது இதுக்குள்ள கோட்டை ஆடுறதுக்கு எப்படி அளப்பீங்க நீங்க?
ரைட் இல்லைன்னு சொல்லலை.
ஆ
இது வந்து நீங்கள் ப்ராப்பராக ஒரு இது கொடுங்க.
இல்ல, நம்ம கிரை கிரைய பத்திரம் பாக்குறீங்களா?
இல்லை இல்லை அதெல்லாம் இருங்க.
கிரை எங்களோட கிரைய பத்திரம்
ஒரு பத்திரம்லாம் நம்ம பேர்ல இருக்கு.
கிரைய பத்திரம் இருந்தாலுமே
இப்போ நீங்க வந்து ஆர்டர் வந்திருக்கு, இப்போ எதுக்கு எடுக்கிறீங்க? எங்க சைடு ஒரு நோட்டீஸ் கொடுக்கல.
இல்லை சார், இப்போ வெல்ஃபேர் ஆஃபீஸ்லேருந்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க.
யாருக்கு அனுப்பிச்சிருக்காங்க?
ஆதி திராவிடர் நத்தத்தில் கணக்கில் பேர் வந்துருச்சு
சரி, எங்களுக்கு எதுக்கு? யாருக்கு நாங்கள் சர்வ் பண்ணது? நாங்கள் சைன் போட்டு கொடுத்த லெட்டர் கிட்ட எதுவும் வச்சிருக்கீங்களா? நீங்கள் அளக்க சொல்லி கொடுத்தது
சார். உங்கள் இடம்னா பட்டா உங்கள் பேரில் வரணும்ல.
பத்த பத்திரம் அப்புறம் பத்திரம் இருக்கு, அப்புறம் வச்சிருக்கேன்.
பத்திரம் இருந்தால் நம்ம ரெக்கார்டில் வராதுல்லண்ணே.
அது எப்படி வராமல் இருக்கும்?
உங்களுடைய யாராவது எடுத்துட சொல்லுங்க.
எடுத்து தரேன், ஜெராக்ஸ் எடுத்துக்கோ.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நீங்கள் வந்து இப்போ ஜிஓ வச்சிருக்கீங்களா? இதான் உங்களுக்கு வான ஜிஓ.
அன்னைக்கு வச்சிருந்தா
சரி, உங்கள் சைடு எடுத்த ஜிஓ வச்சிருக்கீங்களா?
எங்களுக்கு ஏதாவது பேப்பரு நீங்க இந்த மாதிரி
என்ன
அந்த ஃபைலெல்லாம்
எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கோம்
வச்சிருக்கீங்க
அன்னைக்கு கொண்டு வந்திருந்தா
அப்படின்னு சொல்லி
நீங்கள்? என்ன
அன்னைக்கு நீங்கள்
போடுங்க.
வச்சிருக்கீங்க?
இல்லை.
இங்கே வந்து நீங்கள் வர்றதுக்கு என்ன வச்சிருக்கீங்க நீங்கள்? அதை சொல்லுங்கள்.
நோட்டீஸ் கொடுத்துருக்கோம் சார்.
என்ன நோட்டீஸ் எங்களுக்கு கொடுக்கல. எங்களுக்கு கொடுத்ததுக்கு என்ன உங்க கையெழுத்து போட்டிருக்காங்களா இடத்தோனர்?
சார் பட்டா அவங்க பேர். வணக்கம் சார், சொல்லுங்கள் சார். ஆ சொல்லுங்கள் சார். என் பேர் பிரபு சார். ஆமாம், ஆதி திராவிடர் நலத்துறை சிவன். ஆமாம் சார். இடத்த எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கு இவங்க பணம் வாங்கலை.
எங்களுக்கு தெரியாதே.
வாங்கலைன்னா கோர்ட்டில் கட்டிடுவாங்க. நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்க்கலன்னு சொல்லல. ப்ராப்பராக அங்கே ஒரு இதை கொடுத்து.
ஆக்க கொண்டாந்து போட்டாலே
சத்தம் சத்தம் போடாதீங்க. என் பேர்லையும் எங்கள் வீட்டுக்காரர் பேர்லையும் ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது. என் பிள்ளைய மூணு பேருக்கு கண்ணு தெரியாது, மூணு பேருக்கும் கண்ணு சரியாக தெரியாது. ஒரு பையன் இறந்து போனேன், எங்கள் வீட்டுக்காரரும் செத்து போனார். கல்லறை வச்சுருக்கேன் இந்த இடத்துல. இப்போ வந்து இவங்கெல்லாம் நெருக்கடி பண்ணுறாங்க. இந்த பாபு, மாரியப்பன், பழனிசாமி, மு முனிசு இவங்கெல்லாம் எல்லாரும் என்னை நெருக்கடி பண்ணுறாங்க. எனக்கு அதை விட்டால் வேறு வழி இல்லை, வேறு இடம் இல்லை. நான் வீடு கட்டி அங்கனதான் குடியிருக்கிறேன். என் கை செலவுக்காண்டி ரெண்டு பேர்கிட்ட பணம் வாங்கி இடம் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து என்னை ரொம்ப நெருக்கடி பண்ணுறாங்க, அளக்கணுன்றாங்க. நான் சாகிறத தவிர வேறு வழி இல்லை. என் பிள்ளைகளுக்கு வேறு பொழப்பு இல்லை.
என் பேர் அழகம்மா, எங்கள் வீட்டுக்காரர் பேர் முனியாண்டி, பெரிய பிள்ளை பேர் கோவிந்தராஜ், பொம்பளை பிள்ளை பேர் விஜயலட்சுமி, முருகேஸ்வரி, குருசாமி. நாலு பிள்ளைங்க. என் சின்ன மகனும் இறந்துட்டேன், எங்கள் எங்கள் வீட்டுக்காரரும் இறந்துட்டாரு. முதலமைச்சர் தான் எனக்கு வழி வழிவிடணும்.
இதில் ஆதிதிராவிட ம- நலத்துறையிலேருந்து உசிலம்பட்டி ஆர்டிஓ தனி தாசில்தார் வந்து எங்கள் சர்வே நம்பரை வந்து எடுக்க வந்தாங்க. நாங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்கோம். இந்த வ- ஆதிதிராவிட நலத்துறையிலேருந்து இலவச வீட்டுமனை பட்டா கேட்டுருவேன் அத்தனை பேரும் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கு உள்ள மதிப்பு உள்ள ஒரு வாரிசுதாரர், முன்னாள் கவுன்சிலர், எக்ஸ் திமுக கவுன்சிலரு, ஒரு லட்சம் ஒரு கோடி ரூபாய்க்கு சொத்து உள்ளவன். இன்னும் திமுக அதிமுக கவு பிரசிடெண்ட்டு அவன் ரெண்டு கோடி ரூபாய்க்கு சொத்து உள்ளவன். அவன் இன்னைக்கு மனு கொடுக்குறேன் வீட்டுமனை ப பட்டா கேட்டு. இந்த இடம் இருக்கிறவங்க கண்ணு தெரியாதவங்க அஹ், வந்து இடம் வச்சுருக்கிறாங்க, அதை அபகரித்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேயே உசிலம்பட்டி கோர்ட்டில் போட்டு எஸ்பார்ட்டி ஆர்டர் வாங்கியிருக்கிறோம், திருமங்கலம் முனிசிபல் கோர்ட்டில் போட்டு. இப்போ வந்து உசிலம்பட்டி தனி தாசில்தார் வந்து சர்வேயரும் விஏஓ வந்து அளக்க வர்றாங்க. நாங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறோம். இந்த இது வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிச்சும் எடுத்தாங்கன்னா நாங்கள் தீக்குளிக்கிறத தவிர வேறு வழி இல்லை. கையகப்படுத்துக்க நினைக்கிறவங்களுக்கு பக்கத்தில் வந்து புறம்போக்கு இடம் இருக்குது, அந்த இடத்த எடுத்துக்கோங்கன்னு சொன்னால் இல்லை இந்த இடம் தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி நாங்கள் வந்து ரொம்ப தாழ்ந்து இருக்கிறதுனால எங்களுக்கு அதிகமாக ஆட்கள் இல்லாதனால எங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி திட்டமிட்டு கஷ்டப்பட்டு கொடுக்க சொல்கிறாங்க.
கஷ்டப்படுத்தி
இதுக்கு வந்து அரசு அதிகாரிகளும் உடந்தையாக இருக்கிறாங்க.
எங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை,
எங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை. இதை வச்சு தான் எங்களுக்கு அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது. அந்த பிள்ளைகளுடைய வாரிசுகளுக்கு எங்களுக்கு சரியாக போகும். எங்களுக்கு எந்த சூழ்நிலையிலையும் இந்த இடத்த இந்த விட்டு கொடுக்க தயார் இல்லை.
விட்டு கொடுக்க மனசு இல்லை. உன் பேர்?
என் பேர் வெள்ளைச்சாமி.
அப்பாவும் அம்மாவும் கிரைய வாங்கின சொத்து இது. இதை சுற்றி ரெண்டு பக்கமும் அம்மா ஆதிதிராவிடர் நலத்துறை இருக்கிறதுனால அவங்க இடம் வேணும்னு எங்கள் இடத்த கேட்குறாங்க. ஆனால் எங்களுக்கு மேலே இடம் கா காலியாக இருக்குது, அந்த இடத்த எடுக்கலாம். ஆனால் அந்த இடத்த அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த இடம் தான் வேணும் அப்படின்னு அவங்க எங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் நாலு பிள்ளைங்க, நாலு பிள்ளைகளும் மாற்றுத்திறனாளி பிள்ளைங்க. நாங்கள் இனிமேல் இதுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரில. ஆனால் எங்களுக்கு அந்த இடத்த எடுக்கணும்னு சொல்லி அந்த ஆதிதிராவிட அந்த அந்த இதிலேருந்து ஒரு நாலு பேர் வம்பா எங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் என்ன செய்கிறதுன்னு தெரியல. நாங்கள் போய் ஆஃபீஸர்கிட்ட முறையிட்டோம். அவங்களும் அவங்களுக்கு ஆதரவாக தான் இருக்காங்களே தவிர நாங்கள் சொல்கிறத காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லை. கேஸ் போட்டிருக்கோம், அந்த கேஸுக்கு ஆர்டரும் வந்திருக்கு, அதையும் அவங்க வாங்க மாட்டேங்கிறாங்க, மதிக்க மாட்டேங்கிறாங்க. இனி நாங்கள் என்ன செய்கிறதுன்னு தெரியல. எங்களுக்கு இதைத்தான் அரசாங்கம் ஏதாச்சும் கேட்டு கொடுக்கணும்.
இப்போ யார் யார் வந்து உங்கள் இடத்த அளக்க வந்தாங்க?
பேர் சொல்லு.
யார்?
மாரியப்ப.
மாரியப்பன், பாபு, சாமி இவங்க மூணு பேரும் சேர்ந்து நாங்கள் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறதுனால மாரியப்பனும் சேர்ந்து இந்த இடத்த அபகரிக்க பார்க்குறாங்க.
அவங்களுக்கு நிறைய
அவங்களுக்கு நிறைய சொத்து இருக்குது. எங்களை விட அவங்க எல்லாருமே வசதியாக தான் இருக்காங்க.
காரு
வசதியாக இருந்தும் இந்த இடம் வேணும் அப்படின்னு எங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க.
எங்கள்கிட்ட இடமே இல்லைன்னு போய் சொல்லி கேட்குறாங்க.
இடமே இல்லைன்னு அவங்க போய் சொல்லி இடம் கேட்குறாங்க. இதுக்கு அதிகாரிகளும் உடந்தையாக தான் இருக்காங்க. நாங்களும் சொல்லி பார்த்துட்டோம், யாரும் கேட்கல.
எல்லாரும்
கேஸும் போட்டு பார்த்துட்டோம், ஜெயிச்சும் பார்த்துட்டோம், எதுக்கும் கேட்க மாட்டேங்கிறாங்க. திருப்பி திருப்பி வந்து தொந்தரவு தான் கொடுக்குறாங்க எங்களுக்கு.
மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க.
நாங்கள் மன உளைச்சல்.
என்ன?
இதை வந்து அரசாங்கம் முறையாக இது எடுத்து எங்களுக்கு இந்த இடத்த எங்களுக்கு மீட்டு தரணும்.
உங்கள் பேர்?
கோவிந்தராஜ்.